ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணை உன்னை அழைப்பார் என்று நான் சொல்ல வரவில்லை தங்கமே. ஆனால் நிச்சயம் அது நடக்கும். உண்மை என்னவென்று நீ இதை கேட்டு தெரிந்து கொள். சின்ன சின்ன தடைகள் உனக்கு ஏற்படலாம். அதை கண்டு ஒரு நாளும் நீ அஞ்சாதே தங்கமே. அது உன் மன குழப்பத்தை அதிகரிக்க மாயைகள் செய்யும் சூழ்ச்சி ஆகும். என் அப்பா என்னோடு இருக்கிறார், நான் ஏன் அஞ்ச வேண்டும் என்று உறுதியாக இருக்கும் உன்னை அசைத்து பார்க்க மாயைகள் தடையை ஏற்படுத்தினாலும் நீ உன் ஞானத்தால் சற்றென புரிந்து கொண்டு மாற்றும் வழியில் உன்னுடைய பணிகளை நீ முடிப்பாய் தங்கமே. சில நேரம் தனிமையின் சோகம் உனக்குள் ஒரு துன்பத்தை ஏற்படுத்தும் போது உனக்கு பிடித்த விஷயங்களில் மனதை செலுத்து. புதியதாக ஏதாவது ஒன்றை ஆர்வத்துடன் கற்றுக்கொள்வதை கூட தனிமையின் வெறுமையை குறைக்கும். அதனால் எப்பொழுதும் சோர்ந்து இருக்காதே. நிச்சயம் உன்னுடைய துணை இப்பொழுது உனக்கு அழைப்பு விடுக்கப் போகின்றார். என் உயிருக்கு மேல் உன்னை நேசிக்கின்றேன் என்று உன்னிடம் கூறவும் போகின்றார் தங்கமே. உறவுகளில் ஏற்படும் எதிர்பார்ப்புகளும் அதனால் ஏற்படும் ஏமாற்றங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இப்போதும் தொடரத்தான் செய்கின்றன. ஆனால் இதில் எதிர்பாராத விதமாக நீ என்னையும் ஒரு உறவாக நினைக்க ஆரம்பித்தது தான் உனக்கு இப்பொழுது ஆறுதலான விஷயம். மற்ற உறவுகள் உதாசீனப்படுத்தும் பொழுது நீ என்னிடம்தான் வருகின்றாய், ஆறுதலையும் பெறுகின்றாய். உன் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு கடமையை செய்து வா தங்கமே. நிச்சயம் எல்லாம் மாறி மகிழ்ச்சியான சூழல் உனக்கு அமையும். உன் விதி இதுதான் என்று சொன்னவர்களுக்கு சத்தமிட்டு சொல், உன்னுடன் இருப்பது நான். விதியையும் மாற்றுவேன், அவர்களின் சதியையும் வேறறுப்பேன், சொன்ன சொல்லையும் காப்பாற்றுவேன். உன்னை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்று அழகு பார்ப்பேன். இது நான் உனக்கு தரும் வாக்கு. நம்பிக்கையை மட்டும் இழக்காதே தங்கமே. நான் எப்போதும் உன்னுடனே இருப்பேன். சிலரின் உண்மையான முகத்தை நீ உணர்ந்து இருப்பாய். அதை உணர்த்தவே சில துன்பங்கள் உனக்கு இப்பொழுது வந்தன.
இப்போதும் உன்னால் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். வாழ்க்கை சில நேரம் சலிப்பாக தோன்றும், சில நேரம் செழிப்பாக தோன்றும். அது உன் மனதின் கற்பனை பிம்பமே. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். நீ உன் ஆழ் மனதில் சிறு வயதில் விதைத்த பயங்கள் மேலே எழுந்து வருகின்றன. அவைகள் காலப்போக்கில் அழிந்துவிடும் தங்கமே. நீ நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை நடத்த நேர்மறை எண்ணங்களையும் என் நாமத்தையும் கைவிடாமல் முயற்சி செய். நல்லதே நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.